மானாவாரி விவசாயம்னா என்ன, நீங்கள் அதில் என்ன பெருசாக சாதிச்சிட போகிறீங்க, மழையையும் நம்பி தான் நீங்கள் விவசாயம் செய்ய போகிறீங்க, அதில் வந்து மழை இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். நண்பர்களே, அவருக்கும் இந்த விளக்கத்தை நான் தெரிஞ்சுக்கிறேன். மானாவாரின்னு சொல்கிறத விட வானாவரின்னு சொல்கிறது தான் நண்பா கரெக்டாக பொருத்தமாக இருக்கும். அதுக்கு வான்னா வானம், வரின்னா மலை, இதை தான் குறிக்குது நண்பா. இது பாருங்கள், நம்ம ஆசியாவிலே வந்து அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் நம்ம மக்கள் வந்து நம்ம மானாவாரி விவசாயம் தான் நம்ம செய்கிறோம். ஏன்னா மழை கம்மியாக பெய்கிற இடம், ரெண்டாவது வந்து மேடு பாங்கான இடம், அந்த இடத்துல நீர் வசதியோ வேறு எந்த சோர்ஸும் இல்லாததுனால தான் நம்ம வந்து மானாவாரி விவசாயம் செய்கிறோம். நம்ம நிலமும் அப்படி தான், மழை பெஞ்சால் மட்டும்தான் நம்ம விவசாயமே செய்ய முடியும். அதனால் மானாவாரி விவசாயம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு பங்கு வகிக்குது. மானாவாரி விவசாயம் பயிர்கள் என்னென்னு பார்த்துடலாமா? நிலக்கடலை, சோளம், கம்பு, கேழ்வரகு, பச்சைப்பயிறு, பாசிப்பயிறு, சோளம், மக்காச்சோளம், பருத்தி, இந்த மாதிரி நிறையா அடிக்கிட்டே போகலாம் நண்பர்களே. கொள்ளும் மானாவாரி விவசாயத்தில் தான் வருது, துவரையும் மானாவாரி விவசாயத்தில் தான் வருது. இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற தானிய வகைகளில் வந்து நிறையா மானாவாரி விவசாயத்துலேருந்து நம்ம எடுக்கிறோம் நண்பா. தன் நீர் பாசனத்துலேயும் நம்ம போட்டு செய்கிறாங்க, அது வந்து ஓகே தான். ஆனால் கொள்ளு மாதிரி ஒரு பயிரெல்லாம் வந்து மானாவாரி விவசாயத்தில் தான் நண்பா நல்லாயிருக்கும். ரெண்டாவது, மானாவாரி விவசாயத்தில் நான் ஒன்றும் பெருசாக சாதிக்க தேவையில்ல நண்பா. எங்கிட்ட இருக்கிற நிலத்துல நான் இந்த மாதிரி மானாவாரி விவசாயத்தில் செஞ்சு நான் என்னோடய தேவையும் என் மக்களோட தேவையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பூர்த்தி செய்ய முடியுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. மானாவாரி விவசாயத்தில் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, நாங்கள் வந்து எப்போ மழை வரும், ஆடி மாதத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் மானாவாரி விவசாயத்தை செய்கிறதுக்கு. நல்லா மழை வரும்போது என்ன பயிர் இடணும், மழை இந்த வருஷம் எப்படி சொல்லியிருக்காங்க வருமா, இப்போ கடலை வந்து கண்டிப்பாக போட்டுருவோம், துவரையும் ஊடு பயிராக போட்டுருவோம். இந்த மாதிரி நிறையா இது செஞ்சு தான் நண்பா மானாவாரி விவசாயத்தை செய்ய முடியும். நீர்நிலை பாசனங்கள் இருக்கிற இடத்துல நம்ம தேவைக்கேற்ப பயிர்களை இட்டுக்கலாம், காய்கறி வகைகளாக நம்ம அமைச்சிக்கலாம். அதெல்லாம் வந்து அது நம்ம விவசாயத்தை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் மானாவாரி விவசாயன்றது வந்து பெரிய ஒரு பங்கு வகிக்குது நண்பா. அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் நம்ம ஆசியாவிலே வந்து மானாவாரி விவசாயம் தான் கை கொடுக்குது அப்படின்னு சொல்லும் போது எவ்வளோ ஒரு பெருமைக்குரிய விஷயம் தெரியுமா மானாவாரி விவசாயம் என்று சொல்கிறது. அதனால் மானாவாரி விவசாயம் மட்டும் இல்லை, எந்த ஒரு விவசாயம் சாதிக்கணும்னு நினச்சி இறங்கினதுக்கப்புறம் களைகளை கட்டுப்படுத்த முடியும் மானாவாரி விவசாயத்தில். ரெண்டாவது வந்து பூச்சிக்கொல்லியெல்லாம் நமக்கு எதுவுமே இதுக்கு தேவைப்படாது. இதில் மேக்ஸிமம் வர்ற பயிர் வகைகள் எல்லாமே வந்து நமக்கு வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தரமான ஒரு பயிர் வகை தான் மானாவாரி விவசாயத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா இதுக்கெல்லாம் பூச்சிக்கொல்லியோ இல்லை வேறு எதுவுமே தேவையில்ல நண்பர்களே. இயற்கை உரம் மட்டும் போட்டால் போதும், தன்னால் நமக்கு வந்து மானாவாரி விவசாயம் முடிஞ்ச மூணு மாதம் கடலை, ஆறு மாதத்துலேருந்து ஏழு மாதம் வரைக்கும் துவரை, இந்த மாதிரி பயிர் வகைகளுக்கெல்லாம் எந்த ஒரு மருந்தும் பூச்சிக்கொல்லியும் தேவையில்லை நண்பர்களே. மழை மட்டும் கரெக்டான டைமுக்கு பெஞ்சால் நம்மளும் வந்து மானாவாரி விவசாயத்தில் சாதிக்கலாம் அப்படின்றது என்னோட எண்ணம் நண்பர்களே. ஆனால் இந்த வருஷம் தான் நமக்கு சரியான மழை இல்லாமல் போச்சு. அதனால் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த வருஷம் எல்னியோ ஆண்டு அப்படின்னு வேறு சொல்லிட்டாங்க, மழை இல்லை. அதனால் ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன். மழை மட்டும் ஒழுங்காக பேஞ்சிருந்ததுன்னா இந்த வருஷம் நான் வச்சிருக்கிற என்னோடய மானாவாரி விவசாயம் ஒரு ஏக்கர் நிலத்துல நான் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பயிர் வகையை அமைச்சிருப்பேன். பாருங்கள், இதெல்லாம் வந்து மிளகாய், தக்காளி, அந்த பக்கம் நம்ம நிறையா பயிர் வகைகள்லாம் இட்டிருக்கோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.